ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. ஆம் பிரியமானவர்களே, நன்மைக்கு தீமை செய்யாதிருங்கள். அந்த காலை வேளையிலே ஆண்டவர் ஒரு ஆலோசனையின் வார்த்தையாக இந்த வார்த்தையை அனுப்பியிருக்கிறார். நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. நம்பிக்கை துரோகம் நாம் செய்யக்கூடாது. நீங்கள் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். நன்மை எது தீமை எது என்பது உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் சத்தியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். சத்தியத்தின்படி வாழ கற்றுக் கொடுத்தும் இருக்கிறார். நீங்கள் சத்தியத்தை அறிந்தும் இருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு நாளும் உங்களை நம்பி இருக்கிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு விடாதிருங்கள். நம்பிக்கை துரோகம் ஒரு நாளும் தேவ பிள்ளைகள் செய்யக்கூடாது. ஏனென்றால் கேட்ட வசனம் எச்சரிக்கிறது, நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ, அவன் யாராயிருந்தாலும் பரவாயில்லை, அவன் வீட்டை விட்டு தீமை நீங்குவதில்லை. ஒரு நாள் அப்படிப்பட்ட தவறான காரியத்தை செய்து விடாதிருங்கள். முடிந்தால் தீமைக்கு நன்மை செய்யுங்கள். உங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு கூட நீங்கள் நன்மை செய்ய வேண்டும். இதுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை நேசியுங்கள். உங்கள் சத்துருக்களை கூட நேசியுங்கள். நீங்கள் தீமையை நன்மையினால் வெல்லுங்கள் என்று வேதத்திலே ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் உங்களை நம்பி வந்தவர்களை ஏமாற்றி விடாதிருங்கள். ஒருவேளை நீங்கள் வேலைக்கு செல்லுகிறவர்களாக இருக்கலாம். உங்கள் எஜமானர் உங்களை நம்பி சில பொறுப்புகளை கொடுத்திருப்பார்கள். நீங்கள் சரியாய் வேலை செய்கிறீர்கள் என்று சொல்லிதான் அதற்குரிய ஊதியத்தை பேசி உங்களுக்கு கொடுப்பார்கள். ஆனால் அந்த வேலை நேரத்திலே மனம் போன போக்கிலே எஜமானனை ஏமாற்றுகிற நிலைமையிலே நீங்கள் காணப்படுவீர்களானால், வேலையிலே சோம்பற் கையனாய் இருப்பீர்களானால், நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். ஆம், நன்மைக்கு தீமை செய்கிறவன் உங்கள் ஊதியத்திற்கு ஏற்ற பணியை நீங்கள் செய்ய வேண்டும். யாராயிருந்தாலும் ஆண்டவர் இந்த காலை வேளையிலே எச்சரிக்கிறார். உங்களை நம்பி வருகிற எந்த மனுஷனையும் எந்த மனுஷியையும் ஏமாற்றி விடாதிருங்கள். நம்பிக்கை துரோகம் என்பது தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு நாளும் ஒருபோதும் காணப்படக்கூடாது. நான் சொல்லுகிறேன், அப்படிப்பட்டவர்கள் வீட்டை விட்டு தீமை நீங்குவதில்லை. சில நேரங்களில் நம்மில் அநேகருடைய வாழ்க்கையில சில தீமையான காரியங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதா? சற்று சிந்தித்து பாருங்கள். யாருக்காகிலும் நாம் இப்படிப்பட்ட காரியத்தை செய்து விட்டோமா? இன்று அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் பிராயச்சித்தமாக எந்த காரியம் செய்ய வேண்டுமோ அந்த காரியத்தை செய்து தேவனுடைய சத்தியத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விடுங்கள். தாவீதின் வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடக்கிறது. அவனுக்கு கீழே தாவீது ராஜாவா இருக்கிற, அவனுக்கு கீழே வேலை செய்கிற உரியா என்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமான தாவீது செய்த ஒரு தீமை, ஒரு துரோகம் அவனை மிகப்பெரிய வேதனையிலே ஆழ்த்தினது என்று சொல்லி வேதத்தை வாசிக்கும் போது நம்மால் அறிந்து கொள்ள முடியும். யாராயிருந்தாலும் இருதயத்துக்கு ஏற்ற மனுஷன்தான் தாவீது. ஆனாலும் நன்மைக்கு தீமை செய்த பொழுது அவன் வீட்டிலே தீமை வந்தது. அதிலிருந்து அவன் வெளியே வருவது மிகவும் கடினமாக இருந்தது. பல சோதனைகளை அவன் சந்திக்க வேண்டியிருந்தது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் ஒருபோதும் நன்மைக்கு தீமை செய்யாதிருங்கள். மீண்டும் சொல்லுகிறேன், முடிந்தால் தீமைக்கும் நன்மை செய்யுங்கள். உங்களுக்குரிய பலனை தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒரு நாளும் ஒருபோதும் நன்மைக்கு தீமை நாங்கள் செய்யாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ள தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. யாருக்காவது நாங்கள் அநியாயமாய் தீமை செய்திருப்போமானால் அதை இன்று நாங்கள் பிராயச்சித்தமாக திருப்பி கொடுத்து எல்லாரையும் நேசித்து உம்முடைய சத்தியத்துக்கு எங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். ஒருபோதும் மாறாத எங்கள் ஆண்டவராகிய கர்த்தருடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நன்மைக்கு தீமை அல்ல, தீமைக்கும் நன்மையே செய்ய தேவன் எங்களை வழி நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நன்மைக்கு தீமை ஒரு நாளும் செய்ய வேண்டாம். ஆமேன்.